முதல்ல நான் ஒரு நன்றியை கண்டிப்பாக சொல்லணும் இங்கே இயக்குனர் ராஜ்முருகனுக்கு. இந்த ஃபங்க்ஷனில் எதுக்கு நான் அவருக்கு thanks சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோக்கர் படம் பார்த்துட்டு நான் ரொம்ப டயர்டாகி தூங்கிட்டேன். ஆக்சுவலாக ரொம்ப டைட்டாக பண்ணோம் ஒரு டைமில். அடுத்த நாள் காலையில் ஃபுல்லாக ட்விட்டர் ஃபுல்லாக Dhanush சார் ட்வீட் பண்ணியிருந்தார் மியூசிக் அண்ட் படத்தை பற்றி ஜென்ரலாக. ஸோ அந்த படம் இல்லைன்னா இன்றைக்கி நான் இவரோட இணைஞ்சிருக்க முடியாது. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் அவருக்கு thanks சொல்லணும். செகண்டாக வந்து ஒரு Dhanush சார் வந்து எவ்வளோ பெரிய மனிதர் அப்படிங்கிறத பற்றி எல்லாருமே சொன்னாங்க. எனக்கு வந்து இந்த படத்தில் அவரோட நெருக்கமாக பழகிற வாய்ப்பு கிடைச்சது. Almost every day we were making music. And அதாவது எனக்கு சம்டைம்ஸ் என்ன பிரமிப்பாக இருக்குன்னா, ஒருத்தருக்கு வந்து ஒரு பேட்ரி இருக்கும், அது தீர்ந்து போகலாம். ஒருத்தருக்கு ஒரு ஃபைனைட் எனர்ஜி இருக்கும், அதை வச்சு அவங்க எதாவது பண்ண முடியும். பட் எப்போவுமே எதையா சிந்திச்சுட்டு எல்லாத்தையுமே பண்ணி அதை ப்ரில்லியண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு மனிதர் அவர். அவருக்கு வந்து அவர் எனர்ஜியை மேட்சே பண்ண முடியாது. நான் நிறைய நிறைய விஷயம் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். அவர் ஆனால் இல்லை இல்லைன்னு சொல்லுவார். ஆனால் உண்மை என்னென்னா அவர் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரொம்ப பெரிய மனிதர், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவர். ஆனால் அவ்வளோ எளிமையான ஒரு மனிதர். அதை வந்து அவர் உண்மையில காட்டிக்கிறதுங்கிறது வேற விஷயம். இப்போ தெரிஞ்ச விஷயத்த காட்டிக்காம இருக்கிறது அப்படிங்கிறது கூட இல்லை. அவர் வந்து அவர் தெரியும்னு நினைக்காத ஒரு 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 மனிதர் அவர். அண்டு பாடல்கள் பண்ணும்போது கூட பாடல்கள் வந்திருக்கிற விதத்துலேயே உங்களுக்கே தெரியும் அவருடைய இன்புட் எந்த எந்த அளவுக்கு இருந்திருக்கும் பாடல்கள்ல அப்படின்ட்டு. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஐடியாஸ் அவருக்கு. அண்ட் எல்லா எந்த ஒரு விஷயத்தை பிடிச்சாலும் அதை வந்து ஒரு ரொம்ப ஆழமாக தெரிஞ்சுக்கிட்டு பேசுவார். ஸோ இந்த படத்தில் வந்து எனக்கு பணியாற்றும் வாய்ப்பை கொடுத்ததுக்கு அவருக்கு மிகப்பெரிய நன்றி. இது வந்து நான் சும்மா சொல்ல, உண்மையிலே ஹார்ட்லன்னு சொல்கிறேன். அண்ட் வந்து எப்போவுமே ஒரு பெரிய ஆளோட வந்து நம்ம வேலை பண்ணும்போது, ஒரு கன்சிஸ்டண்ட்டாக வேலை பண்ணும்போது நம்மளுக்கு மறந்துடும் அவங்க எவ்வளோ பெரிய ஆளுன்ட்டு. உண்மையிலே அவரை எளிமையாக பழகக்கூடிய அந்த விதத்தில் நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா சம்டைம்ஸ் நாள் ஃபுல்லாக ஒர்க் பண்ண உடனே நம்மளுக்கு மறந்துடும், நம்ம இவ்வளோ பெரிய ஆளோட வேலை பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்ட்டு. அதுக்காகவே நான் நைட்டு போயிட்டு யூடியூப்ல அவர் நடித்த சீன்ஸ், புதுப்பேட்டை சீன்ஸ்லாம் நான் பார்ப்பேன். ஏன்னா நான் அவ்வளோ பயங்கரமான ஒரு ஃபேன். அவர் படங்கள்லாம் நான் வந்து தேட்டரில் பயங்கரமாக ஃபர்ஸ்ட் ரோலெல்லாம் உட்காந்து டிக்கெட்லாம் கழிச்சு தூக்கி போட்டு அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். ஸோ அவரோட ஒரே மேடையில் இருக்கோம்னு நினைக்கிறது வந்து நான் ஒரு மிகப்பெரிய கௌரவமான விஷயமா நான் நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். அதாவது வந்து நான் ஒரு விஷயம் சொல்லணும்னா, நான் வந்து Dhanush சாரோட உண்மையான ஒரு ரசிகன். யாருக்குமே ஒரு கிடைக்காத ஒரு வாய்ப்பு, ரசிகன் வந்து அவர் கூடயே சேர்ந்து ஒரு படம் பண்ணுறது. எனக்கு வந்து படத்தில் ஒரு நல்ல ஓப்பனிங் கொடுத்தாங்க. படத்தில் தான் ஓப்பனிங் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா ட்ரெய்லர்லேயே எனக்கு ஒரு ஓப்பனிங் கொடுத்துருந்தாங்க. ட்ரெய்லர் ஓப்பனிங்ல கூட என்னை தான் காமிச்சாங்க. சார் அது மட்டும் இல்லை, எனக்கே ரொம்ப பதட்டமாக இருந்துச்சு. அப்புறம் சென்ட்ரா அண்ணன் தான் பதட்டப்படாத தம்பி, அண்ணனை மாதிரி பேசு அப்படின்னு எனக்கு ஆறுதல் சொல்லி அனுப்புனாங்க. அந்த தைரியத்தில் தான் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி படத்தில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் Dhanush சார் கிட்டேருந்து. என்னன்னா, ஃபர்ஸ்ட் டைம் டைரக்ஷன் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல, ஒரு 10 படம் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி செம்மையாக பண்ணாங்க. அதுவும் வேல்ராஜ் சார் வந்து Dhanush சார்கிட்ட ஒரு சின்ன விஷயத்துக்கு பயப்படுவாங்க. அதை பார்த்து நான் மறைமுகமாக ரசித்தேன். சார் நீங்கள் டைரக்ஷன் பண்ணுறீங்க, ஆக்ட் பண்ணுறீங்க, பாட்டு பாடுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேமரா இதில் வந்து சார் அந்த லென்ஸு சார் சார் அந்த பக்கம் வராதிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வேல்ராஜ் சார் சொன்னாங்க. அந்த மாதிரி எல்லா டேலண்ட்டுமே இருக்குது அப்படின்றத Dhanush சார் கிட்ட நான் கற்றுக்கிட்டு நான் அதை டெவலப் பண்ணிடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். Dhanush சாருக்காக செட் ஆகிற ஒரு டைலாக் அப்படின்னா, நீங்கள்லாம் பேசியே ஜெயிக்கிறவங்க, நான் ஜெயிச்சுட்டு பேசுகிறவன் அப்படின்றத அடிக்கடி ப்ரூவ் பண்ணுறவர் நம்ம Dhanush சார். நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் சார். Thank you sir. இவ்வளோ பெரிய மேடையில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததே ரொம்ப சந்தோஷம் sir. Thank you.
I think கடந்த 10 வருஷத்துல நான் 2 படம் தான் பண்ணியிருக்கேன். ஒன்று அம்மா கணக்கு, அடுத்தது இது. ஸோ ரெண்டுமே வண்டர் பார் ஃபிலிம்ஸ். அதுக்கு காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அழகான கதை, ஒரு அழகான கேரக்டர். படம் ஃபுல்லாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ எனக்கு தெரியும் என்னோட இந்த ஏஜில் படம் ஃபுல்லாக நான் பண்ண மாதிரி கிடைக்காது. பட் அந்த கிடைக்கிற அந்த லிமிட்டெட் 3-4 சீன்ஸ் எனக்கு சந்தோஷமா இருக்கணும். எனக்கு ஒரு நான் நடித்தேன் என்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கணும். அது இந்த 2 படங்கள் தான் எனக்கு தமிழில் கொடுத்துருக்கு. அதனால தான் இந்த 2 படங்கள் மட்டும்தான் பண்ணியிருக்கேன். எங்கள் காலங்களில் நாங்கள் வந்து படம் ஷூட்டிங் பண்ணும்போது ஒரு குடும்பமாக, ஏன்னா அந்த காலத்தில் கேரவன் எல்லாம் கிடையாது, ஒரு குடும்பமாக அங்கே வந்து படத்தை பண்ணுறது உண்மையாக நம்ம வந்து படத்துக்காகவே ஒவ்வொருத்தரும் உழைப்பாங்க. அந்த உண்மை பல வருஷங்களுக்கு அப்புறம் நான் இந்த ஒரு ப்ரொடக்ஷன்ல தான் பார்த்துருக்கேன். அது வந்து இந்த மேடையில் பேசின ஒவ்வொருத்தர் பேச்சுலையும் அவங்களுடைய வார்த்தைகள்லையும் தெரியறது. அவங்க வந்து எவ்வளோ உண்மையான சில விஷயங்கள், அந்த வார்த்தைகள் அழகுக்காக இல்லை, நம்ம மேடை பேச்சுக்காக ஒருத்தர் வந்து ஐஸ் போட்டு இது பண்ணும், இல்லை எனக்கு வந்து அடுத்த படம் கிடைக்கும், அஃப்கோர்ஸ் அதுவும் இருக்கு Dhanush, பட் But the thing is, மனசுல தோன்றது ஒவ்வொருத்தரும் பேசியிருக்காங்க. எனக்கு நிஜமா என்னோட கண்ணு கலங்கி போச்சு. இந்த மாதிரி ஒரு மேடை, ஒரு Press Meet டுக்கு வந்து பல வருஷங்களாச்சு. ஆனா இந்த மாதிரி ஒரு மேடை பார்த்தும் பல வருஷங்களாச்சு. ஒரு உண்மையான ஒருத்தர்கிட்ட இருந்து மட்டும்தான் ஒரு உண்மையான கதை, ஒரு உண்மையான படம் வர முடியும். அந்த ஒரு நம்பிக்கை எனக்குள்ள எப்பவுமே இருந்திருக்கு. அந்த நம்பிக்கையை மறுபடியும் உறுதி பண்ணியிருக்கார் Dhanush.